துள்ளார்.
ஒன்று மட்டும்தான் தலைவர்கள் பேசும்பொழுது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்?
நான் தான் வெல்லுவேன், நான் தான் தனியாக நிற்பேன், நான் தான் தனியாக தோற்பேன் என்றால் அது உங்கள் இஷ்டம். நான் யாருக்கும் பகைவன் அல்ல. இன்றைக்கு நின்ற அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக எம்பிக்கள் ஆகி இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகமோ முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆசை இருக்க வேண்டியதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. அது பேராசையாக ஆகி கடைசியிலே ஒன்றுமில்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக் கூடாது.
கூட்டணி கட்சிகள் எங்களை மதிக்கவில்லை, குறைத்து மதிப்பிடுகிறார்கள், தொகுதி கொடுப்பதில்லை என்று எந்த மாவட்டத்தில் போனாலும் இந்த பிரச்சனை. அங்கிருந்து புறப்பட்டதுதான் இது. ஒரு தோழர் கேட்கிறார், தொண்டர் கேட்கிறார், நாங்கள் எவ்வளவு காலம் இப்படி இருக்கிறது என்றால் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அவரை தட்டு கழித்து விட்டு நாம் புறந்தள்ளி விட்டு போக முடியாது, அதை கடந்தும் போக முடியாது. இந்த கட்சி ஏற்படுத்தியது ஏழை எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, வாய்ஸ்லெஸ் பீப்புள், குரலற்றவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் congress பேரியக்கம். குரலற்றவர்களாக எழுப்பப்பட்ட கட்சியில குரலே கொடுக்க கூடாது என்று சொன்னால் அது அநீதி.